அறம் செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மயிலாடுதுறை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் திரு நிவேதா முருகன் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேச போறோம். வணக்கம் சார். சார், இப்போ வந்து வாக்கு சேகரிப்புல தீவிரமா நீங்க இருந்துட்டு இருக்கீங்க. ஆஹ் மயிலாடுதுறை மக்களுக்கு என்ன அடுத்து செய்யலான்னு கனவுகள் இருக்குங்க சார், திட்ட கனவுகள்?
இப்போதைக்கு வந்து இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் பல நல்ல செய் செய்திகளை மக்களுக்கு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து இந்தியாவிலேயே வரலாறு படைக்குது தமிழ்நாடுங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு மாநிலமாக இருக்குது. அதை ஒட்டி இன்றைக்கி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறணுங்கிறது நமது மாண்புமிகு முதலமைச்சரோட இலக்கு. அதை உறுதிப்படுத்தி கொடுக்கறதுல நாங்களாம் அதில் முனைப்பாக இருந்துகிட்டு இருக்கோம். அதில் வந்து உறுதிப்படுத்துனா அது வந்து உறுதிப்படுத்த ஈஸியான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் செய்த சாதனைகள் எல்லார் வீட்லேயும் போய் டச் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக வெற்றி பெறுவோங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும். அதில் பெண்களை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் மனசில் மிகப்பெரிய இடத்தை போட்டு அந்த நாற்காலி போட்டு உட்காந்துருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி உட்காந்துட்டாங்க எல்லாம். ஆகையால் வெற்றி பெறதுங்கிறது ஈஸியான விஷயம். நாங்கள் கடுமையாக ஒர்க் பண்ணுவோம் அதுக்காக. அந்த இலக்குங்கிறது பெரிய அளவில் வெற்றி பெறணும்னா பெரிய மார்ஜினில் வெற்றி பெறணுங்கிறத நினச்சிட்டு இருக்கோம்.
மக்கள் கிட்ட ஒரு சில கருத்து கணிப்புகள் கேட்கும்போது நீங்க சொன்ன மாதிரி நீங்காத இடம் பெற்றிருக்கீங்க மக்களோட மனதுல. மயிலாடுதுறையில சேர்மனா இருந்து இப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினரா, நாடாளுமன்ற பொறுப்பாளராகவும் இருக்கீங்க. அடுத்து உங்களோட பணி என்னவா இருக்க போகுது, மக்களுக்கு என்னென்ன செய்யலான்னு ஏதாவது?
மக்களுக்கு வந்து எந்த நேரமும் ஏதோ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
ஓகே.
அதுதான் இருக்கு. சும்மா இருக்க எங்களாலேயும் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆனாலும் சரி இந்த அலட்சியங்கிறது இருக்கிறதில்ல.
ம்.
ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து என்ன பணி செய்கிறாங்கிறத டெய்லி நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து எந்த நேரம் முழிச்சிக்கிட்டு இருக்காங்களோ அந்த நேரம்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பற்றி எங்களுக்கு ஃபுல்லாக தெரியும்.
ம்.
அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, சும்மா ஒரு வேலையாக போகிறோம்னா காலையில் போய் ஒரு நாங்கள் டெய்லி போய் போகிறது கிடையாது, எப்பயோ வருஷத்தில் ரெண்டு நாள் ஒரு நாள் போய் ஒரு வேலையாக போகிறோம்னா அந்த நேரத்தில் ஆறு மணியாக இருந்தாலும் எழுந்திரிச்ச உடனே ஃபோன் பண்ணுவாங்க. எங்களுக்கு கிடையாது, யாருக்காவது ஃபோன் பண்ணி இந்த அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர். அதெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து வேலை இல்லாத வீட்டில் இருந்துட்டோம்னாலே எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். இன்றைக்கி எத்தனை பேரை பார்த்தோம், எத்தனை பேருக்கு என்ன ஹெல்ப் பண்ணோம், எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறதான் எங்கள் எண்ணமாக இருக்குது.
ம்.
ஆகையால் வந்து இந்த பணிங்கிறது வந்து மக்களுக்கு சேவை செய்கிற பணி கரெக்டாக செய்யணும். இந்த எம்எல்ஏ இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணணும் டெய்லிங்கிறதுல உறுதியாக இருக்கும். அதனால் வந்து இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட தொகுதி, ஒரு நூறு ஊராட்சி, ஒரு பேரூராட்சி, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க.
ம்.
அது வந்து ஒரு ஒரு முனையும் இன்னொரு முனையும் தொடுறப்போ ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு மேலே போகும்.
ம்.
அது மாதிரி நீண்ட தொகுதியாக இருக்குது. அதில் வந்து இதில் கடந்த காலங்களில் இல்லாத அளவிற்கு இந்த கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க,
ம்.
இருந்த அதிமுக ஆட்சி பத்தாண்டுகள் இருந்துச்சு. அவங்க வந்து எந்த கிராம சாலையும் போடலை, எந்த கிராம மக்களுக்கும் எந்த வேலையும் செய்யலை.
ம்.
நிறைய வந்து கிராமப்புறங்களில் கம்ப்ளைண்ட் நிறைய இருந்துச்சு. அதை ஒன் பை ஒன் பை ஒன்னாக சரி பண்ணி சரி பண்ணி இன்னைக்கு வந்து கிராமப்புற சாலைகள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஊராட்சியில் தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு தொண்ணூறு விழுக்காடு முடிவுபட்டு இருக்கிறது. சில ஊராட்சியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், சில ஊராட்சியில் போடுறதுக்கு ரோடு கிடையாது. சில ஊராட்சிகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சு முடி முடிவு பண்ணியிருக்கு. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஊராட்சியும் நாங்கள் தனியாகவே பார்த்து அதற்கு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஊராட்சியில் நம்ம பணி எந்த எத்தனை பர்சன்ட் முடிஞ்சிருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் பாக்கி இருக்குது, எப்படி அதை முடிக்கலாம், எந்தெந்த ஃபண்டில் எப்படி எந்தெந்த நிதியில் அதை பெறலாம், பெற்று முடிக்கலாங்கிறத நாங்கள் தனியாக இருக்கோம்.
ம்.
அதனால் அதையும் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் எடுத்து புதுதான ஒரு திட்டத்தை அதுக்கு கிராம முதலமைச்சர் கிராம சா சாலை திட்டம்னு ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாக்ல ஒரு ஒரு ஒன்றிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் வந்து கவர் பண்ணியிருக்கு. அதுவும் வந்து உறுதிப்படுத்துகிற ஒரு ஐந்து ஆண்டுகள் உறுதியாக அந்த ரோடு இருக்கணுங்கிற மாதிரி ஒரு திட்டத்தில் அந்த ரோடை போட்டுட்ருக்கு. அதனால் இந்த இந்த ஆட்சி வந்ததுலேருந்து கிராம மக்களை சரியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய திட்டங்களை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு மக்களை தேடி மருத்துவம்னு ஒன்று த மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டம், இந்தியாவிலேயே முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டம் அது. கடந்த காலத்தில் வந்து மக்கள் வந்து அவங்கள வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க மெடிசன்.
ம். ஆமா சார்.
அதில் வந்து மொத்தம் பயனாளிகள் வந்து ஒரு ஐயாயிரம் பேர் ஒரு பிளாக் ஒரு ஒன்றிய அளவில் இருக்காங்கன்னா அந்த ஐயாயிரம் பேரில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் தான் மெடிசன் வாங்கி சாப்பிட்ற அளவில் இருந்தாங்க.
ம்.
பாக்கி பேர்லாம் வாங்க மாட்டாங்க, அலட்சியப்படுத்திடுவாங்க. அதையெல்லாம் பார்த்த முதலமைச்சர் இன்னைக்கு வந்து இல்லம் தேடி அந்த மக்களை தேடி மருத்துவம்னு கொண்டு போகிறப்ப அதுக்கு ஒரு செவிலியருக்கு வேலை கொடுத்து தாய் உள்ளத்தோடு அந்த செவிலியர் வந்து அவங்களை பார்த்து உங்களுக்கு சுகர் எவ்வளோ இருக்குது, ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, அதிகமாக அதில் ப இருக்கிற பிரச்சனை இருக்கிறவங்க சுகர் ப்ரெஷர் உள்ளவங்க தான்.
மருத்துவம். ஆமா சார்.
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சுகர் ப்ரெஷர் இருக்கிற மக்களை வந்து பார்த்து இப்போ அவங்களுக்கு அந்த மெடிசன் கொடுத்து ஒரு மாதத்துக்கு ஒரு முப்பது மணி ஒரு டேப்லெட் கொடுக்குறாங்கன்னா அது ஏன் ரெண்டு கூட குறைச்சி இருக்குது, சாப்பிடாத போயிட்டாங்க போயிட்டீங்கன்னா அஞ்சு ஏன் பாக்கி வச்சுருக்கீங்க கேட்கும்போது அதுக்கு பதிலையும் கேட்டு பாக்கி இருபத்தஞ்சு கொடுத்து அடுத்த மாதம் வரும்போது நீங்கள் முப்பதையும் கம்ப்ளீட் பண்ணணுங்கிறத சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு இந்த திட்டம் வந்து பெரிய அளவில் ரீச் பண்ணியிருக்கு. அதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஒரு பிளாக்ல வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இன்றைக்கி முப்பத்தஞ்சாயிரம் பேர் சாப்பிட்றாங்க, முப்பத்தி அஞ்சாயிரம் பேர்.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட கட கடந்த காலத்தில் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்துக்கு மேலே வாங்குறது கிடையாது, போய் வாங்கிறது எங்கள் ஹாஸ்பிட்டலில்.
ம்.
இன்றைக்கி வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுக்கறதுனாலையும் உடனுக்குடன் செக் பண்ணி செக் பண்ணி அந்த மெடிசன் கொடுக்கறதுனால இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு மேலே இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள எனக்கு சரியான
ம்.
எண்ணிக்கை தெரியல, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பயனாளிகள் மெடிசன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது வந்து மிகப்பெரிய திட்டம்னு தான் நான் நினைக்கிற நினைக்கிறேன். இது இதனால் பயன்பெற்றவங்க கண்டிப்பாக அவர்கள் வந்து ப அந்த சுகராலையும் ப்ரெஷராலையும் பாதிக்கப்படுறது தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து வியாதியை வந்து கட்டுப்பாடுக்குள் கொண்டு வர்றதுக்கு இந்த மெடிசன்ஸ் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்குது.
மயிலாடுதுறை மாவட்டம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு. ஆஹ் சுற்றுலா தலத்தை இன்னும் மேம்படுத்தலாம் அப்படின்னு ஒரு சில மக்கள் வந்து கேக்குறாங்க. இங்க பழசா இருக்கும்போது கிளிஞ்சால் வீடுகள் வந்து இருந்துச்சு, அது இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ற கேள்வியும் கேக்குறாங்க.
பூம்புகாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்குறீங்க கிழிஞ்சல் வீடு, ஏன்னா எனக்கு தெரியும் அதை பற்றி.
ஆமாங்க சார்.
அந்த பூம்புகாரை பொறுத்த வரைக்கும் அதை உருவாக்குனதே கலைஞர் தான். பூம்புகாருங்கிறவர் சிலப்பதிகாரத்தில் உள்ள பூம்புகாரை உருவாக்குன மிகப்பெரிய மாமனிதர் ஐயா கலைஞர் அவர்கள். அதை வந்து கலைஞர் ஆட்சியிலேருந்து அதை சரியாக பண்ணியிருந்தப்ப கடந்த பத்தாண்டுகளில் கலைஞர் செய்த சாதனை இடம்ங்கிறதுனாலே அதை வந்து கடப்பில் போட்டு அதை வீணாக்கி மிகப்பெரிய சிதலம் அடைந்திருந்துச்சு.
ம்.
இன்றைய முதலமைச்சர் நமது மாண்புமிகு தளபதி அவர்கள் வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு இருபத்தி நாலு கோடிக்கு ஃபஸ்ட்டு பெல் ஒரு மூணு பெல்லாக அதை மாற்றி வச்சுருக்காங்க.
ஆமாங்க.
ஒன்று ரெண்டு மூணுங்கிற பேஸில் அதை வேலை செய்கிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு பேஸில் வந்து ஒரு இருபத்தி நாலு கோடிக்கு மேலே ஒதுக்கப்பட்டு இன்னைக்கு பணி நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ.
அடுத்த ஃபெல் அடுத்த ஸ்பெல்லுங்கிறப்ப ரெண்டாவது கட்டம் மூன்றாவது கட்டம்ங்கிற பட்சத்தில் அந்த பூம்புகார் கலைக்கூடம் வந்து மிக நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த பழைய காலத்தில் அந்த கிழிஞ்சல் வீடு எல்லாமே வந்து இது எங்கள் இன்றைய முதலமைச்சருக்கு வந்து இது சொந்த ஊர் மாதிரி.
ஆ.
ஏன்னா இங்கே தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அந்த காலத்திலேயே அந்த வீட்டிலலாம் தங்கியிருக்காங்க, அந்த பக்கத்தை பா சுற்று பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பழக்கங்கள் இருக்கிறதுனால அவர்கள் இப்போ புதுசாக வந்து இந்த கலெக்டர் ஆஃபீஸ் நம்ம ஆட்சியர் அலுவலகம் திறக்கிற அன்னைக்கு கூட நான் வந்து அவங்க வந்தவொடனே வீட்டுக்கு வந்தவொடனே கேட்டாங்க, பூம்புகார் வேலை எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்களா, அந்த இதெல்லாம் சரி பண்ணுறாங்களான்னு கேட்டாங்க.
ம்.
அப்போ கூட நாங்கள் சொன்னோம், அந்த ஃபஸ்ட்டு பெல்லில் இதுதாங்க நடந்துக்கிட்டு இருக்குது, அடுத்த ஸ்பெல்லில் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்து ரெடி பண்ணிங்கன்னா அதை வந்து அதெல்லாம் அந்த வேலையை ஆரம்பிக்கப்படும் சொல்லியிருந்தோம். அதனால் அடுத்தடுத்த ஸ்பெல் வரும்போது நூறு விழுக்காடு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக திரும்பவும் சுற்றுலாத்தலம் ப்ளஸ் அந்த பண்டைய காலத்தை இதை இப்போ சிலப்பதிகாரத்தை உறுதிப்படுத்துகிற விடமாக இடமா இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக ஒரு ஒரு ஆண்டுகளில் அது நிறைவு வரும். அந்த பழைய பூம்புகாரை மீட்டெடுக்கிற ஒரு விஷயமா இருக்கும்.
ஓகே. ஆ.
மெயினாக.